Hi viewers, மரணத்திற்கு பின் என்ன நடக்கும் என்று சயின்ஸினால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா என்பதுதான் எமது கான்டென்ட். மிக சுவாரஸ்யமாக இருக்க போகின்றது இந்த வீடியோ. நாம் பிறந்தது போல் இறப்பும் இயற்கையின் தவிர்க்க முடியாத அங்கம் நண்பர்களே. ஆனாலும் மரணத்திற்கு பின் என்னதான் நடக்கும் என்ற கேள்வி மனிதர்களாகிய எம்மை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆச்சரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்களை சொன்னாலும் அறிவியலின் பார்வையில் இந்த கேள்வி எவ்வாறு பார்க்கப்படுகின்றது? முதலாவது, நாம் மரணத்தின் பின், மரணம் என்றால் என்ன, மரணத்தின் பின் என்ன நடக்கும் என்பதற்கு முன்பு மரணம் என்றால் என்ன என்று சயின்ஸ் கூறுகிறது என்று பார்ப்போம். மரணம் முதலில் உயிரியலின் செல்களில் நிறுத்தம். உயிரியல் என்பது, உயிர் செயற்பாடு என்பது செல்களின் ஓட்டம்தான். எமது செல்கள் நடந்து கொள்ளும் விதம்தான் அவற்றின் முற்று முழுதான ஓட்டத்தின் நிறுத்தம். அல்லாவிட்டால் எமது இதயம், இரத்த ஓட்டம், எமக்கு ஆக்சிஜன் முற்று முழுதாக பிரெயினுக்கு கிடைக்காமை, இந்த செயற்பாடுகள் நடைபெறுவது மரணமாகும். இது முற்றாக நடைபெற்றால் மரணமாகும். இதுதான் சயின்ஸ் சொல்வது. 5 நிமிடங்களுக்கு மேலாக ஆக்சிஜன் இல்லை என்றால் மூளை சேதமடைந்துவிடும், மூளை மரணிக்கும். உடலின் அனைத்து அமைப்புகளும், சுவாசம், இரத்த ஓட்டம், நரம்பியல் செல்கள் எல்லாமே நின்றுவிடும் மூளை மரணித்தால். இதுதான் சயின்ஸ் சொல்வது மரணத்தை பற்றி. ஆகவே சயின்ஸ் என்ன சொல்கிறது? பிசிக்கலாக மரணம் ஒன்று ஏற்படுவது என்றால் எமது மூளை ஆக்சிஜன் கிடைக்காமல் அல்லது வேறு ஏதாவது ஒரு நோய் காரணமாக முற்று முழுதாக அதன் செயற்பாட்டை நிறுத்திவிடல், அல்லது மூளை நன்றாக இயங்கினால் கூட எமது வைட்டல் ஆர்கன் எனப்படும் ஹார்ட், கிட்னிஸ் போன்றவை முற்று முழுதாக செயற்பாட்டை நிறுத்திவிடல், அல்லது எமக்கு ஆக்சிஜன் ஒரு 5 நிமிடத்திற்கு கிடைக்காமை, இரத்த ஓட்டம் ஒரு 5 நிமிடத்திற்கு நடைபெறாமை, செல்கள் முற்று முழுதாக தமது இயக்கத்தை நிறுத்திவிடல், இவைதான் மரணத்திற்கான காரணங்கள். இவைதான் மரணம் என்பது சயின்ஸ் சொல்வது. மூளையின் உணர்வு எவ்வாறு? மனிதன் சிந்திக்கும் சக்தி பெற்றவன். நினைவுகள், கனவுகள் எல்லாம் உண்டு. எல்லாம் மனித மூளையின் செயற்பாடுதான். மரணத்தின் பின் இது இருக்குமா என்று ஆராய்ந்துள்ளார்கள். EEG சிக்னலில் இது ஆராயப்பட்டுள்ளது. ஆய்வுகள் என்ன சொல்கின்றன என்றால், சில வினாடிகள் முதல் சில நிமிடங்கள் வரை இந்த எலக்ட்ரிக் ஆக்டிவிட்டி தொடர்கிறதாம். இப்பொழுது நாம் கூறினோம் தானே, இந்த காரணத்தினால் அறிவியல் மரணம் ஏற்படுகிறது என்று கூறுகின்றது என்று. அது நடைபெற்று சில நொடிகளிலிருந்து சில நிமிடங்களுக்கு EEG சிக்னல்கள் என்பவை காட்டுகின்றன. இந்த ஆக்டிவிட்டிகள் தொடர்கின்றனவாம், மூளையின் ஆக்டிவிட்டிகள் தொடர்கின்றனவாம். இதை அறிவியல் என்ன சொல்கின்றது என்றால் போஸ்ட்மார்ட்டம் பிரெயின் ஆக்டிவிட்டி என்று அழைக்கிறார்கள். போஸ்ட்மார்ட்டம் என்றால் இறப்பிற்கு பின்னரான பிரெயின் ஆக்டிவிட்டி என்று அழைக்கின்றனர். இப்பொழுது near death experience NDE என்று சுருக்கமாக கூறப்படுவதிலிருந்து சிலவற்றை பார்ப்போம். பலர் மரணத்திற்கு அருகில் சென்ற போது தமக்கு ஒரு ஒளி சமிக்ஞை, ஒரு ஒளியான ஒரு சுரங்கத்தில் தாம் நுழைந்ததாகவும், தமது உடலிற்கு மேலே தாம் மிதந்ததாகவும், மிகவும் சந்தோஷமாக உணர்ந்ததாகவும் கூறியுள்ளார்கள்.
மரணத்துக்கு அருகில் சென்றது என்றால் அவர் ஏறத்தாழ மரணித்து விட்டார் என்று சயின்ஸ் கூறும் அளவுக்கு சென்று விட்டார் என்றாலும் மரணிக்கவில்லை, திரும்பிவிட்டார் என்பது. அப்படி திரும்பியவர்கள் இவ்வாறு கூறியுள்ளார்கள். இது அறிவியல் என்னதான் சொல்கின்றது? மூளையின் ஆக்சிஜன் குறைவு என்பதால் காட்சிகள் மாறுபடுகின்றன. அவர் உண்மையில் மரணத்திற்கு அருகில் சென்று விட்டார் என்றால் மரணிக்கவில்லை, மூளையின் ஆக்சிஜன் நன்றாகவே குறைந்து விட்டது என்றால் முற்றுமுழுதாக குறையவில்லை. எனவே இந்த காட்சிகள், மூளையில் உள்ள காட்சிகள் மீண்டும் நினைவுக்கு வந்து அவருக்கு காட்டப்படுகின்றன. அடுத்தது நரம்பில் உள்ள வேதிப்பொருட்கள், கெமிக்கல்ஸ்கள் கூறுவார்கள். என்ட்ரோபின்ஸ், டிஎம்டி என்பவை இந்த நரம்புகளில் சுரக்கப்படுகின்றன மூளையினால். இது மிகுந்த அமைதி, ஆனந்தம் எனும் உணர்வுகளை வழங்கும் கெமிக்கல்கள். எனவே அவர் இவ்வாறு ஃபீல் பண்ணலாம். அவர் ஏதோ சந்தோஷமான ஆனந்த நிலையை ஃபீல் பண்ணலாம். மரணம் வரப்போகின்றது என்றால் அது டிஎம்டியும் என்டோஃபின் என்ற அந்த கெமிக்கல்களும் எமது உடலில் விடுவிக்கப்படும். அது எந்த வித மரணமாக இருந்தாலும் அதுதான் அந்த ஆனந்தமாக சுரங்கத்திற்குள் அவர் நுழைவதாக கண்ட காட்சிகளுக்கு காரணமாக இருக்கலாம். என்றாலும் இது குறித்து சயின்ஸ் இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எனவே ஒளி சுரங்கம் போன்றவை மூள்களின் செல்களின் பிழையான ஒரு நினைப்புதான் என்றாலும் அதை அனுபவிக்கும் போது அவருக்கு அது உண்மையாகவே தோன்றும். நாம் கனவு காணும் போது எமக்கு கனவு உண்மையாக தோன்றுகிறது அல்லவா? பிறகுதானே புரிந்து கொள்கிறோம். அது மாதிரிதான். எனவே மரணத்திற்கு பிறகு உடல் ஒட்டோலிசிஸ் என்னும் ஒரு செயலற்ற செல்களின் சிதையும் தன்மைக்கு தான் உட்படும். சில மணி நேரங்களில் ரிகோமோட்டிஸ், உடல் கடினமாவது மாதிரி ஒரு தன்மை ஏற்படும். உடல் மிதப்பது, தண்ணீரில் மிதக்கும் தன்மைக்கு உட்படும். நாட்கள் கடந்தால் பாக்டீரியாக்கள் மற்றும் என்சைம்கள் இந்த உடலை சிதைக்கத் தொடங்கும். அறிவியல் பார்வையில் உடலின் இயக்கம் என்பது இதுதான், உடலின் இறுதி என்பது இதுதான். எனவே உடல் மீண்டும் இயற்கையிலிருந்த உடல் இயற்கைக்கே செல்கின்றது என்பதுதான் அறிவியல் சொல்வது. அறிவியல் இன்னும் சொல்லாத விடயங்களும் உண்டு. அறிவியல் உண்மையாக சொல்வது மரணத்தின் பின் உடல் வாழ்வதில்லை, மூளையின் செயல் நிற்கின்றது என்று. ஆனால் மூளையில் இருந்ததே ஒரு நினைப்பு, கான்சியஸ்னஸ், அதற்கு என்ன நடக்கின்றது என்று பெரிய கேள்வி ஒன்று கேட்கப்பட்டால் அறிவியலினால் அதற்கு பதில் சொல்ல முடியாது. நியூரோ சயின்ஸ் இன்னும் முழுமையாக இது தொடர்பாக பதில் தரவில்லை. சில ஆய்வுகள், அதாவது EEG, NDE, near death experience ஆய்வுகள் மரணத்தின் பின் சில வினாடிகள் அவேர்னஸ் எனப்படும் உணர்வுகள் இருக்கலாம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளன. ஆகவே இவைகள் புதிரானவை.
அறிவியலுக்கு சேலஞ்சானவை. எனவே சில ரிலீஜன்கள், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் கூறுவது மாதிரி மரணத்தின் பின் ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் நடக்குமோ என்ற அந்த கேள்விக்கு அறிவியலிடம் விடை இல்லை. அறிவியல் பார்வையில் மரணம் என்பது உடலின் உயிரியல் செயற்பாடுகளில் நிறுத்தம்தான். ஆனாலும் உணர்வு என்ன ஆகின்றது என்பது மர்மமாகவே இருக்கிறது. இதுவரை நம்மால் செய்யக்கூடிய சிறந்த செயல் என்னவென்றால் உயிர் இருக்கும் நேரத்தை, உயிருடன் வாழும் நேரத்தை நாம் மதித்து அடுத்தவர்களையும் புரிந்து கொண்டு நன்றாக வாழ்வோம். உடலையும் மனதையும் நன்றாக பேணுவோம். இதுதான் அறிவியல் எமக்கு கூறுவது. மரணத்தின் பின் என்னவாகிலும் நடக்கலாம், மரணிக்கும் வரை நாம் நன்றாக வாழ்வோம் என்பதுதான் அறிவியல் எமக்கு சொல்வது. ஆகவே இது மாதிரியான சில ஸ்பிரிச்சுவல் தொடர்பான விடயங்களில் அறிவியல் எவ்வாறு எமக்கு விடயங்களை தருகின்றது என்பதை டீப்பாக ஆராயும் வீடியோக்களும் இந்த சேனலில் உங்களுக்கு வரும் Tamil மொழியில். எனவே நீங்கள் Tamil மொழியில் வீடியோக்களை பார்ப்பவராக இருந்தால் தொடர்ந்தும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எமது வீடியோக்களை. அத்துடன் எமது சேனலிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிறந்த உங்களை இவ்வாறு சிந்திக்க வைக்கும் வீடியோக்கள், அறிவியல் ரீதியான வீடியோக்கள் தொடர்ந்தும் வரும்.